வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை ஐந்து கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன ஐந்து கிரகங்கள்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். ஐந்து கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு ஏழாம் இடம், பத்தாம் இடம், நான்காம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் முப்பது வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து கிரகங்கள் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? ஆறாம் வீடு என்றால் என்ன அப்படின்னா, ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாம் தான் இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது என்ன நடக்கும் என்றால், உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு மறைவு மாதிரி தான். ஆறு அப்படிங்கிறது சத்ரு ஜெயம்னு பேரு, எதிரிகளை ஜெயித்தல். எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, எதிரிகளை ஜெயிக்க எத்தனையோ வழிகள் உண்டு. அந்த மாதிரிதான் இந்த ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கான தவறுகள் என்ன அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிப்பீங்க. இந்த ஆறாம் இடத்துல இந்த ஆறாம் இடம் என்பது சத்ருக்கள், அதாவது வந்து உடனிருப்பவர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிரிகள் ஆவதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தரும். இந்த சத்ருக்கள் தான் இதுல இருக்க பெரிய ப்ராப்ளமே இந்த ஆறாம் இடத்தில். நண்பர்களே, ஒரு பெரிய மூட்டை ஒன்று கிடைத்ததாம். ஒரு விலையுயர்ந்த ரத்தன மூட்டை ஒரு புதையலாக கிடைத்திருக்கிறது. புதையலாக கிடைச்ச உடனே ஒரு ஐந்து நண்பர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த புதையலை தூக்கிட்டு போய் ஒரு வீட்டுல வச்சிருக்காங்க.
இதுல யாருமே நல்லவன் கிடையாது. ஒருத்தனை ஒருத்தன் ஏமாத்திட்டு ஓடி போயிடணுங்கிறது எல்லாரோட நோக்கமும். ஒருத்தன் நினைக்கிறான் இவனை ஏமாத்திட்டு ஓடிடணும், எப்படியாவது அந்த மூட்டை தூக்கிட்டு ஓடிடணும், இதுதான் அவங்க நோக்கம். அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த அதுல ஒரு மூன்று பேர் ரொம்ப ஸ்மார்ட். இந்த மூன்று பேர் மட்டும் டீம் ஆயிடுறாங்க. நம்ம மூணு பேரும் சேர்ந்து முதல்ல இவங்க ரெண்டு பேரும் ஒழிச்சு கட்டுவோம், அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொருத்தரா நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நீ போய் டிஃபன் வாங்கிட்டு வான்னு அனுப்பி விடுறாங்க. அவங்க கடைக்கு போய் டிஃபன் வாங்கிட்டு வராங்க. இது மொத்தம் அவங்க சாப்பிட்டுட்டாங்க கடையிலேயே, சாப்பிட்டு இவங்க மூணு பேருக்கும் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, நம்ம இப்படியே இருந்தா அஞ்சு பாகம் ஆயிடும், நமக்கு வேஸ்ட், இதுல விஷத்தை கலந்துருவோம், கலந்துட்டா இந்த மூணு பேரும் செத்து போயிடுவான், நம்ம ரெண்டு பேரும் ஜோடி போட்டு பிரிச்சுக்கலான்ட்டு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வரும்பொழுது அப்ப இந்த மூணு பேர் கதவு மறைவுல நின்று ஒளிஞ்சிருந்து ஒரு பெரிய கட்டை வச்சு ஒரே அடி வந்த ரெண்டு பேரும், அந்த ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட். யாரு? டிஃபன் வாங்கிட்டு வந்த ரெண்டு பேர். இந்த மூணு பேரும் அப்பாடா எதிரி ஒழிஞ்சான், அஞ்சு பாகம் இனிமே மூணு பாகம் ஆயிடுச்சு, சந்தோஷமா சாப்பிடுறா அப்படின்னு உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரும் செத்து போயிட்டாங்க. கடைசியா அந்த புதையில எல்லாரும் பார்த்து சிரிச்சுதான், ஆட லூசு பசங்களா, பிரிச்சிருந்தா ஒவ்வொருத்தரும் பணக்காரனா இருப்பீங்க, ஒருத்தனை ஒருத்தர் அழிக்கிறோன்னு நினைச்சு எல்லாரும் செத்து போயிட்டீங்களேன்ட்டு அந்த புதையல் பார்த்து சிரிச்சுதான். இந்த மாதிரி கதை தான் உங்க கதை. இந்த ஆறாம் இடத்துல எதிரிகள் வரும் பொழுது நம்ம பெரிய ஸ்மார்ட் நம்ம நினைச்சுக்கிறோம், நம்மளோட பெரிய ஸ்மார்ட் காடு உன்னை பண்ணதே உன்னை போடுறதுக்கு தாண்டா அப்படி ஆடப்பாவிகளா, இது தெரியாம தான் நான் இவ்வளவு நேரம் கம்பு சுத்திட்டு இருந்தேனா அப்படிங்கிற மாதிரி காட் இருக்காரு, அவர் மிகப்பெரிய ராஜதந்திரி. இந்த ஆறாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது சத்துருக்களை ஒழிப்பதற்கான ஷார்ட்கட் மெத்தட்ஸ் எல்லாம் தோன்றும். இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அவனை என்னன்னு கேட்டுறணும், இன்னைக்கு இன்னைக்கு போய் சட்டை கோத்து பிடிச்சி கேட்டுறணும், அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாத எதிர்ப்பு தன்மையை உடம்புல கொடுக்கும். யாராவது ஒருத்தரை பார்த்தா எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்க்கிறது, ஏண்டா இப்படி பண்ணாங்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஒருத்தர் தவறு செய்கிறார் என்றால் விட்டு விடுங்கள். தவறு செய்பவருக்கான தண்டனை தரும் வேலை உங்க வேலை கிடையாது. புண்ணியம் செய்யறது தான் உங்க வேலை. அதுக்கு பெனிஃபிட்ஸ் தர்ற வேலை கடவுளோட வேலை. அவர் உங்களுக்கு தெரியும் எப்படி பெனிஃபிட்ஸ் எங்க இருந்து கொடுக்கணுமோ அது அவருக்கு தெரியும். அதே மாதிரி பாபம் செய்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கறது உங்க வேலை கிடையாது. அதை காட் பார்த்துப்பார், அவனுக்கு தகுந்த பனிஷ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நல்லா நினைப்பீங்க, ஒரு சமீபத்துல ஒரு வேற்று மதத்தினுடைய ஒரு ஒரு நீதி நூலை படிச்சேன். அதுல சொல்றாங்க, உங்களை நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சவன் ரொம்ப நல்லா இருக்கானே, அப்புறம் என்ன கடவுள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கடவுள் அவனை ஏன் ரொம்ப நல்லா வச்சிருக்காருன்னா, நீங்க நல்லா இருக்கிறத அவன் பார்க்கணும், அதுக்காக தான் அவனை நல்லா வச்சிருக்காரு. நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறத பார்த்து பார்த்து ஐயோ தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு வருத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஆறாம் வீட்டில இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் செய்த தவறை உணர்வீர்கள். ஐயோ நம்ம நல்ல உறவு நமக்கு எடுத்துக்கிட்டோமே, நமக்கு நல்ல வாய்ப்பை நமக்கு எடுத்துக்கிட்டோமே போன்ற உணர்வுகள் எல்லாம் ஏற்படும். இனி அந்த தவறை செய்யாதீர்கள். உலகத்திலே நண்பர்களை தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை. ஆனால் செய்த தவறை ரிப்பீட் பண்ணா, ஒரு தடவை தப்பு பண்ணா அது உங்க ப்ராப்ளமாவும் இருக்கலாம், இன்னொருத்தர் ப்ராப்ளமா இருக்கலாம். நம்ம தம்பி சதீஷ் இருக்கார், சதீஷ் எனக்கு பிடிக்கலன்னா அது சதீஷோட ப்ராப்ளமாவும் இருக்கலாம், என் ப்ராப்ளமாவும் இருக்கலாம். ஆனா சதீஷ் ஒரு நாலு பேருக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பா சதீஷ் தான் ப்ராப்ளம். அப்போ அது புரிஞ்சுங்க, நீங்க பண்ற தவறு ஒருத்தர் டிஃபைன் பண்றாரு, அது உங்க தவறாகவும் இருக்கலாம், இன்னொருத்தர் தவறாகவும் இருக்கலாம். ஆனா நீங்க பண்றதை எல்லாருமே டிஃபைன் பண்றாங்கன்னா அது கண்டிப்பா உங்க தவறு தான். இதுல நீங்க உறுதியா இருங்க. சோ தவறை திருத்திக் கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டில இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது வேலை கிடைக்க போகுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. சுக்கிரன் ஒரு மாதிரி வேலை கொடுப்பார், சூரியன் ஒரு மாதிரி வேலை கொடுப்பார். பாதகாதிபதி சுக்கிரன் சூரியன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் தான் பிரச்சனையே. தேவையில்லாம தேவையில்லாத எதிரிகள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாதவர்களா உருவாவாங்க. தேவையில்லாம ஒருத்தனை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணும்போது அவர்கள் உங்களுக்கு சத்துருக்கள் ஆகி விடுகிறார்கள். யாரை பத்தி விமர்சனங்கள் செய்யாதீர்கள் நண்பர்களே. எப்பொழுதுமே சொல்றேன், ஒரு ஒரு விஷயம் நீங்க எதிரிகளே இல்லாத ஒரு ஒருவன் தான் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறான் என்று பொருள். ஆறு கூடியவன் பதினொன்னு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறதுனா, ரண ருண ரோக சத்துருஸ்தானம் என்பதால் உடம்பு கெடுது, உடம்புல வீக்னஸ் ஆகுது. அதே நேரம் ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா எதிரிகளை பந்தாடும் நேரம். எதிரிகள், அந்த எதிரிகள்லாம் உங்களை சுத்தி ரவுண்ட் அப் பண்றாங்க, இதெல்லாம் ஏற்படும். சோ இப்ப இதெல்லாம் தான் உங்க ப்ராப்ளம். இதுல இது நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். சோ இதுல இருந்து என்ன குருஜி பண்ணலாம்? இப்ப ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வருதுங்கிறீங்க, இதை நாங்க எப்படி ஃபேஸ் பண்றது? எங்களுக்கு ஒரே சத்துருக்களா சுத்திட்டாங்கன்னா எனக்கு வேலை செய்யறதுக்கு பயமா இருக்குமே. சத்துருக்களை பத்தி கவலைப்படாதீங்க. நம்ம ஒன்றும் பெரிய மாமன்னன் கிடையாது, நம்ம ஒரு நாட்டு மேல படை எடுத்துட்டுலாம் ஒன்றும் போல. நம்ம ஒண்ணு எதிரிகள் பத்திலாம் உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க போதும். அது அதுதான் உண்மையிலேயே நம்ம பண்ண வேண்டிய வேலை. நிறைய பேர் நம்ம வேலையை மட்டும் பாக்குறதே கிடையாது. அதனாலதான் நமக்கு வந்து நம்ம வீட்டுல கரண்ட் இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டுல கரண்ட் இருக்கா இல்லையான்னு பாக்குறோம். இந்த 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 எண்ணம் தான் எல்லாத்துக்கும் காரணம். உண்மையில நம்ம எல்லாம் வந்து எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை பெஞ்ச் மார்க் வச்சே பழகிட்டோம். சோ அப்ப வேலை கிடைக்கும் போது வேலை கிடைக்கிறத நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. யாரையும் யாரிடம் ஒப்பிடாதீங்க. தேவையில்லாத எதிரிகளை சம்பாதிச்சு கொள்ளாதீர்கள். நம்ம இந்த ஒரு மாசம் மௌனம் விரதம், அமைதியா இருங்க. உங்களோட எதிரியே உங்க முன்னாடி வந்து நின்று பேசினாலும், போப்பா எனக்கு நேரம் சரியில்லை, உன்னை மன்னிச்சு விட்டுறேன் ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி எதுவும் பேசாம இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகாசனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். எப்படி கலந்துக்கணும், அதுல என்ன பண்ணணும், என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பர்ல கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.